அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன ஷஜரத்தன் கானத்து துஉதில் அல் முஸ்லிமீன ஃபஜாஅ ரஜுலுன் ஃபகதஅஹா ஃபதஹலல் ஜன்னா. ஒரு முஸ்லீம் ஒரு பாதை வழியாக நடந்து செல்கிறார். அந்த பாதையிலே மரத்தின் கிளை ஒடிந்து பாதையின் குறுக்கே கிடைக்கிறது. அந்த பாதையில் நடந்து செல்லக்கூடிய பாதைசாரிகளுக்கு இடையூறாக அது இருக்கிறது. உடனே அந்த மனிதர் என்ன செய்கின்றார்? அந்த கிளையை அப்புறப்படுத்துகின்றார், பாதையை சரி செய்து விடுகின்றார். இந்த ஒரு சிறிய காரியத்தின் மூலமாக அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து அவரை சுவர்க்கத்திலே நுழையச் செய்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகின்ற பாடம் என்னவென்றால், நாம் நடந்து செல்கின்ற பாதையிலே கல்லோ முள்ளோ பீங்கானோ வாழைப்பழத் தொலிகளோ அல்லது மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு இடையூறாக ஏதாவது ஒரு பொருள் கிடக்குமானால் அந்த பொருளை சுற்றி நாம் சென்று விடாமல் அந்த பொருளை அப்புறப்படுத்திவிட்டு நாம் செல்ல வேண்டும். ஏனென்றால் கண் தெரியாதவர்கள், வயதானவர்கள், சிறுவர்கள் அந்த பாதை வழியாக செல்லும் பொழுது அவர்களுக்கு அது இடையூறு தரலாம். வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு அது தடையாக ஆகிவிடலாம். நோயாளிகளை சுமந்து செல்லக்கூடிய வானூர்திகளை, நோயாளிகளை சுமந்து செல்லக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்களை இன்றைக்கு நாம் அதிகமாக பார்க்கின்றோம். அந்த வாகனங்களிலே அந்த கல்லோ முள்ளோ அதனுடைய டயர்களில் குத்தி பஞ்சராகிவிட்டால் அந்த நோயாளிகள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு தாமதமாகிவிடும், மரணம் கூட ஏற்பட்டு விடலாம். எனவே பாதையில் கிடக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது நமக்கு இடையூறு தருகிறதோ இல்லையோ, நாம் பாதுகாப்பாக செல்கிறோமோ இல்லையோ, அடுத்தவர்களின் நலனில் அக்கறை கொண்டு அதை நாம் அப்புறப்படுத்தினால் அந்த ஒரு சிறு காரியத்திற்கு கூட அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து சுவர்க்கத்தை தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இது போன்ற நல்ல காரியங்களை நாம் செய்வோம். அல்லாஹ்வின் மன்னிப்பை பெறுவோம். சுவர்க்கவாதிகளாக ஆகுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.